அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை செய்ய வேண்டிய தானம் பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி பெறாமல் தோல்வியை சந்தித்து கொண்டு இருப்பவர்களும், ஒரு படி ஏறினால் 10 படி இறங்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களும், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டு இருப்பவர்களும் இதற்கு என்ன காரணம் என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் முன்னோர்களின் ஆசி கிடைக்காததும் ஒரு காரணமாகவே திகழும். அப்படி முன்னோர்களின் ஆசியை பெற வேண்டும் என நினைப்பவர்கள் அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும்போது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி மாதந்தோறும் செய்ய இயலாதவர்கள் இந்த ஆடி அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்தால் அவர்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அப்படிப்பட்ட ஆடி அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்பது வரும். அன்றைய தினம் தெய்வ வழிபாட்டை செய்வதை விட முன்னோர்களை வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அன்றைய தினம் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து சமைத்து காக்கைக்கு உணவளித்து பிறகு சாப்பிடுவது என்பது பலருமே பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறைதான். இன்னும் சிலரோ குறிப்பிட்ட அமாவாசை தினங்களில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வார்கள். அதே போல பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையையும் தானமாக தருவார்கள். இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் என கூறப்படுகிறது. தை, புரட்டாசி, ஆடி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை என்பது சிறப்பு மிகுந்த அமாவாசையாக திகழ்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தில், அது ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. அன்றைய தினம் நாம் 2 பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வந்து செய்யக்கூடிய வழிபாடு என்பது முன்னோர்களின் ஆசையை பெற உதவக்கூடிய ஒன்றாகவே திகழ்கிறது. அந்த எளிமையான வழிபாட்டை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று நல்ல நேரம் பார்த்து வீட்டிலிருந்து கிளம்பி அருகில் இருக்கும் மளிகை கடைக்கு சென்று ஒரு குறிப்பிட்ட அளவு வெல்லத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். அதே போல துணி கடைக்கு சென்று புதிதாக ஏதாவது ஒரு துணியை வாங்கிக் கொள்ளுங்கள். அது வேஷ்டி, துண்டு, ஜாக்கெட் பிட் என்று எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏதாவது ஒன்றை வாங்கிக் கொள்ளுங்கள். இவை இரண்டையுமே வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து மனதார வழிபாடு செய்ய வேண்டும். முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்க வேண்டும் என முன்னோர்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்றும், கன்னி தெய்வம் இருக்கும் பட்சத்தில் அந்த தெய்வத்தின் அருளும் கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி வேண்டி முடித்த பிறகு இந்த துணியையும் வெல்லத்தையும் யாராவது ஒருவருக்கு தானமாக தந்துவிட வேண்டும்.
ஆடி அமாவாசை தினத்தன்று இந்த தானத்தை தர வேண்டும். இதோடு மட்டுமல்லாமல் ஆதரவற்றவர்களுக்கு உங்களால் முயன்ற ஏதாவது ஒரு அன்னதானத்தை செய்ய வேண்டும். வீட்டில் சமைத்து தெரிந்தவர்களை அழைத்து வந்து சாப்பாடு போடுவதை விட வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள் போன்றோருக்கு அன்னதானம் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. குறைந்தபட்சம் 11 பேருக்காவது உங்கள் கைகளால் நீங்கள் அன்னதானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் சாபம் அனைத்தும் நீங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்விகளும் கஷ்டங்களும் துயரங்களும் விலகும் என கூறப்படுகிறது. மிகவும் எளிமையான இந்த தானத்தை ஆடி அமாவாசை தினத்தன்று செய்பவர்களுக்கு முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.